எல்லாத்துக்கும் வணக்கங்க. உடுமல்பேட்டையிலேருந்து மாட்டாவரி ஆனந்த். இப்போ நம்ம பார்க்குற மாடு பார்த்திங்கன்னா ஈனி இருக்குதுங்க. இன்றைக்கி காலையில் தான் கன்று போட்டிருக்குங்க. கன்று பார்த்திங்கன்னா காளைக்கன்று. இப்போ ஈனி இருக்கிறது வந்து மூணாம் நீத்துங்க. பல்லு பார்த்திங்கன்னா கடமுளப்பு. இந்த மாடு எப்போ இருந்தாலும் ஒரு நாளைக்கு 25 லிட்டர் கேரண்டியாக கறக்குங்க. ரெண்டு நேரம் சேர்த்து ஒரு நாளைக்கு. நல்ல ப்ரீடு மாடுங்க. நல்ல குவாலிட்டியான மாடு. சுழி சுத்தமெல்லாம் நல்லா இருக்குங்க. கண்ணுக்கு மாட்டுக்கு எந்த ஒரு வையம் இல்லைங்க. நல்ல ஓவர் சைஸான மாடு. நல்ல ஜாதி கூறான மாடு. நல்ல கொம்பு தலையான மாடுங்க. இந்த மாடு பிடிச்சிருந்துன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு கூப்பிடுங்க. மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.